டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான chow chow கூட்டு எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சவுச்சவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் பருப்பு எடுத்திருக்கேன். நான் இந்த கப்புக்கு முக்கால் கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ண பருப்பு கூட சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நாலு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளினா ஒரு தக்காளி கூட போதும். அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்ச chow chow ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்க போகிறோம். அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிக்க கூடாது, ஒரு ஒரு கிளாஸ் ஊற்றினா போதும். அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்க போகிறோம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வைக்கணும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டு அடுப்பை ஆன் பண்ணி அதுக்கப்புறம் உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் துருவி வச்ச தேங்காய் துருவி வச்ச தேங்காவும் போட்டு நல்லா கிளறணும். துருவி வச்ச தேங்காவை நல்லா கிளறிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை, மிளகாய் போட்டு தாளித்து அதில் ஊற்றிடணும். இப்போ chow chow கூட்டு ரெடி.